நாலு முடி விரிச்சு போட்டு பரட்டை மாதிரி வந்தாலும் வந்தாங்க, இத்தனை வேலையை சொல்கிறாங்களே நம்மளை. காலையில் என்னைக்காச்சும் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருப்போமா? காலையிலேயே எந்திரிச்சு தூக்கணுமா, தொளிக்கணுமா, சாப்பாடு செய்யணுமா, என்னென்ன வேலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ எப்பா முடியலப்பா. இந்த மனசு இன்னும் எந்திக்கவே இல்லை. இந்த மனசு எந்திரிச்சா கூட அவள் தலையில் கட்டிட்டு நம்ம ஓடிடலான்னு பார்க்கோம். அதுக்கும் வழி இல்லாமல் போச்சு. சரி என்ன பண்ண, தலையெழுத்து. இந்த வாசலை பெருக்கி கோலம் போடுவோம். இன்னைக்கு நம்ம கைவண்ணத்தை இங்கே காட்டிட வேண்டியதான். கோழிக்கு முன்னால் கண்ணு மூழிக்கணும், வழி தண்ணியால் வாச தெளிக்கணும், புள்ளி வச்சு மாவு கோலங்கள் போடணும், புருஷனை எழுப்பி காப்பி கொடுக்கணும். சுத்தமான தமிழ் பொண்ணு தான் வேணும் எனக்கு, அப்பதான் கட்டிக்கணும்னு தோணும். ஒரு வழியாக கோலம் போட்டு முடித்து விட்டாச்சு.
வெட்ட வெளியில நல்லா நாலு பேர்கிட்ட கதை பேசிட்டு நடந்து போயிட்டு வர்றது எவ்வளவு நல்லா இருக்கு. இங்கதான்ப்பா இருக்குதே சொர்க்கமே. இங்க எங்க இருக்க முடியும்? இவகிட்டெல்லாம் ஒரு நாள் குப்பை கொட்டுறதே முடியாது. அதனாலதான் இங்க இருந்து அங்கங்க ஓடி போயிடுறேன். பத்து நாள் இருந்துட்டு போலான்னா நேற்று அந்த கூட கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்காங்களோ தெரியல. சரி வீட்டுக்கு போவோம், சமைச்சா பார்ப்போம், இல்லைன்னா நம்மளே சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது. இந்த குமரியை நம்பிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு நம்ம பட்டினி தான் கிடக்கணும். என்ன குமரி இப்பதான் எந்திரிச்சு கோலம் போடுறது போல. அட பாதகத்தை கெடுத்தாளே, இப்படி ஒரு கோலத்தை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா?
அத்தை, இதுதான் அத்தை இப்போ உள்ள ட்ரெண்டு. பாருங்க, கொஞ்ச நேரம் பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
ஐயோ கடவுளே, கோலமே இந்த லட்சணத்துல இருக்கு, சாப்பாடு என்ன லட்சணத்துல இருக்குமோ.
ஒரே சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்ட்டு என்னதான் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு தான்.
குனிஞ்சிட்டே கிடந்தது போதும், ஏஞ்சி வீட்டுக்குள்ள போ.
ஆ சரிங்க அத்தை, நான் வீட்டுக்குள்ளே போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
டீ போட போறியா? சரி போட்டு கொண்டு வா, கொஞ்சம் பெரிய கப்பில் கொண்டு வா.
ஆமாம் அத்தை, சொல்ல மறந்துட்டேன். நடந்து போனீங்களே, அந்த கடைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தா காசு கொடுத்து விட்ருப்பேன்ல. அப்படியே பால் வாங்கிட்டு வந்துருங்க அத்தை, அப்படியே டீ போட்டுடலாம்.
அதானே பார்த்தேன், இப்பதான் நீ நல்லவன் நினைச்சேன். டீ போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு என்னையவே பால் வாங்க போக சொல்லிட்டு இருக்கேன்.
அத்தை, அதை வந்து பால் இருந்தால் தான் டீ போட முடியும்.
பெரிய கண்டுபிடிப்பு, பெரிய கண்டுபிடிப்பு. யாருமே கண்டுபிடிக்காததை நீ கண்டுபிடிச்சிட்ட தாய். உள்ள போய் டீயே வேணாம். இவ்வளவு சொல்லி என்ன புண்ணியம்? இல்லை, நான் பெத்த சரியில்லை.
ம் ஓகே, ஒரு வேலை மிச்சம். ஏ புழு மண்டை, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தது எனக்கு சந்தோஷம் தாங்கலை.
குழு மண்டை குழு மண்டைன்னு கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்ல உனிய? மூஞ்சிய பாரு மூஞ்சிய, இங்கெல்லாம் வரணும்னு என் தலையெழுத்து.
சரி சரி, வந்தோடனே ஆரம்பிச்சிடாத, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கலாம் சரியா?
என்னத்த ஆரம்பிக்க போற? கபடி போட்டி எதுவும் நடத்த போறியா?
ஆமாம், நீயும் நானும் தான் கபடி விளாடுவோம். கூட வேணா நம்ம மாமியாரை சேர்த்துக்கலாம்.
நம்ம அத்தை நல்லா இருக்காங்களா?
என்ன நீ மரியாதைலாம் கொடுத்து பேசுகிற? கிளவின்னு தானே கூப்பிடுவ.
நீ மட்டும் என்னவாமா? நீ மூணு முடி நாலு முடியும் தானே கூப்பிடுவ.
சரி சரி விடு, நம்ம சீக்கிரம் நமக்குள்ளே இருக்கட்டும்.
எங்க அத்தை நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு என்னப்பா, நல்லா தான் இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டியா? வாசல்ல நிற்க வச்சு பேசிட்டு இருக்க.
அதான் பாரேன், உன்னை பார்த்த சந்தோஷத்தில் எனக்கு பேச்சே வரல. எங்க கவினை கூட்டிகிட்டு வரலையா?
கவின் பின்னாடி வந்துட்டு இருந்தான், இன்னும் காணோம். வந்துருவான் சீக்கிரமா.
தெரிஞ்ச ஊருன்னு பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டியா?
தெரிஞ்ச ஊரா இருந்தானே தெரியாத ஊரா இருந்தானே உன்கிட்ட விவரம் தெரியுமே. டீ கையை விடு, என்ன பண்ற? என் கையை இழுத்து கையை விடு.
ஆமாம், அவங்க கையை என்ன கடிச்சு திங்காங்களா? வா வீட்டுக்குள்ளே வா போகலாம், உனக்கு டீ வச்சு தரேன் நான்.
நீ வைக்கிற டீயை குடிக்க தான் நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். எதுவாக இருந்தாலும் நானே செஞ்சு நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப வசதியாக போச்சு, நீயே வச்சிருப்ப. இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் நீயும் சேர்ந்து தானே பார்க்கணும்.
ஆமாம், பார்க்கலன்னா அந்த கிழவி என்ன விட போதா? இந்த பாரு, வந்துட்டான்னு என்னை நோய் நோயின்னு இருக்கக்கூடாது. சும்மா என் உரண்டை இழுத்துட்டு இருந்தேன்னா நான் இப்போ வந்த வழியை பார்த்து அப்படியே ஓடிடுவேன்.
சரி சரி, இன்னைக்கு வேணால் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிறேன்.
அம்மா, வந்த நாளைக்கே அக்காலும் தங்கச்சி ஒன்று கூட்டிட்டீங்க போல. என்ன என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? டிஸ்கஷன் நடக்குது, டிஸ்கஷன். கையை விட்டுக்குள்ள.
விட மாட்டேன், உன்னையே தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கையை விட மாட்டேன்.
ஏ விட்டு தொலை நெட்ட குரங்கு.
அத்தா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் பார்க்கோம் இல்லையா, அதான் கொஞ்சம்
கொஞ்சம் கூட குறையாங்கிட்டு ரெண்டு பேரும் போய் சாப்பாடு செய்யுங்க. என்னத்த வந்தவொடனே நல்லா இருக்கியான்னு கூட கேட்கல, இப்படி கோவம் கோவமா எரிஞ்செரிஞ்சு உழுவுறீங்களே. ஆமா, எரிஞ்சு உழுவுறாங்க. அப்படியே உன் மேல வந்து எரிஞ்சு எரிஞ்சு உழுவுறேன்.
சரிப்பா, சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம வெளியே போகலாம்.
ஐயோ, உன் கூட நான் எங்கேயுமே வரமாட்டேன்ப்பா.
அத்தை, நாங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வரோம் அத்தை. அப்படியே சமைக்கிறதுக்கு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்.
சே, போகிறதுனா நீ மட்டும் போக வேண்டியதுதானே, என்னைய எதுக்கு சேர்த்து இழுத்துட்டு இருக்க? நான்லாம் எங்கேயும் வரல, எனக்கே கொஞ்சம் டயர்டாக இருக்கு. டீயை வச்சு கொடுத்தேன்னா உன் மூளையில சாஞ்சிருவேன் நான்.
ஏ தள்ளு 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 தள்ளு.
ஏ தள்ளாத டீ என்னைய. நெட்டையும் குட்டையும் சேர்ந்துருச்சுங்க. இனி என்ன அலப்பறை பண்ண போதுங்களோ தெரியல. பொறுத்திருந்து கவனிச்சுக்கிற வேண்டியதான் வந்தது. நான் வந்திருக்கேன், ஒரு டீ வச்சு தரல, ஒன்று வச்சு தரல, இப்ப பால் வாங்க போறாங்க சோடி போட்டுக்கிட்டு. வரட்டும் பாத்துக்கிறேன்.
ஏட்டி உதாமண்டை பார்த்துக்கோ, இங்கே தான் நான் காய்கறியெல்லாம் வாங்குவேன்.
இடி, நீ இப்படி கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்ல? அது வெளியே வச்சு பப்ளிக்ல நீ இப்படி பேசாத, எல்லாரும் என் மண்டையை தான் பார்க்குறாங்க.
எம்ம தாயே, கண்ணு இருந்தால் எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க.
ஓமடி மட்டும் என்ன கருகருன்னு கருப்பு கலர்ல இருக்கு, செம்படை எடுத்த மாதிரி இருக்கு. நீ எல்லாம் என்னைய பேசுற, புழு மண்டை ஒயிட் மண்டை.
சரி விடுவா, நம்ம அந்த வேலையை பார்ப்போம்.